விவசாயிகளுக்கு ஆதரவாக எதிர்க்கட்சியினர் சார்பில் இன்று நடைபெறும் முழு அடைப்பு போராட்டத்தையொட்டி கோவையில் தற்போதைய சூழல் என்னவாக இருக்கிறது என்பது குறித்த தகவல்களை நமது கோவை செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், சொல்லுங்க, கோவையில் முழு அடைப்பு போராட்டம் எந்த அளவில் உள்ளது, தற்போது அங்கு அந்த சூழல் குறித்து சொல்லுங்க பிரசாந்த்.
நிச்சயமாக வெங்கடேஷ், அதாவது கோவை இன்று தமிழகம் முழுவதும் எதிர்க்கட்சியின் சார்பாக நடக்கின்ற முழு அடைப்பு போராட்டத்தின் சார்பாக கோவையில் இன்னைக்கு பெரும்பாலான வணிக நிறுவனங்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இந்த பிரதான பகுதியானது கிராஸ்கட் பகுதி, மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய பகுதி, அதே போல பெரிய வணிக நிறுவனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. நீங்கள் நேரடியாகவே இந்த காட்சிகளை பார்க்கலாம். அதாவது குறிப்பாக பெரும்பாலான கடைகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அத்தியாவசிய தேவையாக இருக்கக்கூடிய மெடிக்கல்கள், மருத்துவமனைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல பெட்ரோல் நிலையங்கள் திறக்கப்பட்டிருக்கின்றன. அந்த காட்சிகள் நீங்கள் நேரடியாகவே பார்க்கலாம். குறிப்பாக இன்று நடக்கக்கூடிய இந்த முழு அடைப்பு போராட்டத்திற்காக பல்வேறு தொழிற்சங்கங்கள், சிறு குறு தொழில், கோவையில் பிரதானமாக இருக்கக்கூடிய சிறு நெசவாளர்கள் மற்றும் சிறு குறு விவசாயிகள் இந்த போராட்டம் ஈடுபட்டுள்ளனர். அதே போல் அசம்பாவிதம் அது ஏற்படும் காரணமாக வஜ்ரா வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. பிரதான பகுதியாக இருக்கக்கூடிய இந்த கிராஸ்கட் பகுதியில் வஜ்ரா வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரதானமாக இருக்கக்கூடிய இந்த காந்திபுரம் பேருந்து நிலையம் நீங்கள் நேரடியாகவே பார்க்கலாம். அதாவது அரசு பேருந்துகளும் சரி, தனியார் பேருந்தும் சரி, வழக்கம் போல இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. ஒரு முள்ளடைப்பு போராட்டம் போல் தெரியவில்லை. குறிப்பாக நீங்கள் வழக்கம் போல ஒரு மக்கள் கூட்டத்தை இங்கே நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. ஆனால் வணிக நிறுவனங்களும் சிறு குறு தொழிற்சங்கங்களும் இந்த போராட்டத்தில் பங்கேற்பதன் காரணமாக பெரும்பாலான கடைகள் மட்டும் அடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று இந்த போராட்டத்திலே வந்து இன்று பல்வேறு போராட்டங்கள் கோவையில் நடைபெற இருக்கின்றன. குறிப்பாக விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முற்றுகை போராட்டம் நடைபெற இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திமுக சார்பாக வடகோவையில் இருக்கக்கூடிய ரயில் நிலையம் வந்து வடகோவையில் இருக்கக்கூடிய ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள். இப்படி பல்வேறு போராட்டங்களும் கோவையில் பெரும்பாலான இடங்கள் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இன்று இது போன்ற போராட்டம் இருப்பதனால அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருப்பதற்காக ஆங்காங்கே குறிப்பிட்ட இடங்களில் போலீசார் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. அதே போல கண்காணிப்பு கேமராக்களுடைய 5 வாகனங்கள் பல்வேறு பிரதான இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல வஜ்ரா வாகனம் மற்றும் தண்ணீர் பீச்சு அடிக்கும் வாகனங்களும் ரொம்ப கோவையில் பிரதான இடங்களை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. தற்போது சிறு குறு விவசாயிகள் சார்பாக இன்று முள்ளடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. தற்போது கோவையில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலாளர் சங்கம் இருக்கக்கூடிய ஜேம்ஸ் நம்மிடம் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். இன்று இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கீங்க, உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் சார்?
அதாவது நம்ம பாரதி கண்ட கனவு போல உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வோம் என்பது பாரதியுடைய கனவும் லட்சியமாக இருந்தது. ஆனால் அந்த உழவு என்பது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. இந்த விவசாயம், விவசாய தொழிலாளிகளும் விவசாயிகளும் இன்று வாழ்வதற்கு வழி இல்லாமல் இயற்கையாக ஓடிக்கொண்டிருந்த ஆறுகளெல்லாம் பல்வேறு மாநிலங்கள் தங்களுடைய மாநில நலன் கருதி குறுக்கு அணை கட்டப்பட்டு தமிழகத்துக்கு இயற்கையாக கிடைக்க வேண்டிய நீரினை கிடைக்காமல் செய்து இந்த விவசாயிகள் எல்லாமே நாளுக்கு நாள் தமிழகத்திலே அழிந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்துக்காக மட்டுமல்லாமல் இந்திய மக்களுக்கு உணவு படைத்து கொடுத்து தஞ்சை தரணியிலும் கூடி இந்த வறண்ட போய் நிலையில் உற்பத்தி இல்லாத ஒரு நிலை தள்ளப்பட்டு விவசாயிகள் தற்கொலை என்பது தொடர்ந்து வருகிறது.
ஆகையால் தான் இன்று எங்கள் தொழில் அமைப்புகள் இன்று கோவையில் இருக்கின்ற குறு சிறு குறு தொழில் அமைப்புகள் சார்ந்த நாங்கள் 30,000க்கு மேற்பட்டவர்கள் இந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக எங்கள் தொழில் சாலைகளை இன்று அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற வகையிலும் தமிழகத்தின் விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற வகையிலும் இன்று நாங்கள் கதவடைப்பில் ஈடுபட்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்லப்போனால் விவசாயிகளுக்கு பயன்படுகின்ற விவசாயம் நன்றாக இருந்தால்தான் எங்கள் தொழிலும் நன்றாக இருக்கும். காரணம், விவசாயத்துக்கு தேவைப்படுகின்ற பம்பு மற்றும் மோட்டார்கள் மற்றும் டிராக்டர்கள் போன்ற எல்லா பொருள்களும் எங்களுடைய தொழில்துறையின் சார்பாக தான் உற்பத்தி செய்து கொடுத்து வருகிறோம். அப்போ விவசாயம் இல்லை என்றால் நாடுகள் பொறுத்த வரைக்கும், இந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான வளர்ச்சியும் இருக்காது, தொழிலும் இருக்காது. ஆகையால் விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வோடு எங்களுடைய தொழில் அமைப்புகள் இன்று வந்து டாக்ஸ் சங்கம் உட்பட இன்று நாங்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றோம்.
இன்று நடைபெறுகிற இந்த சிறு குறு தொழிற்சங்கம் சார்பாக வந்து எவ்வளோ பாதிக்கப்படும் சார்?
கிட்டத்தட்ட கோவையில் இருக்கின்ற மாவட்டத்தில் அனுதினமும் குறு சிறு தொழில்கள் மூலமாக ஒரு 150 கோடியிலிருந்து 200 கோடி ரூபாய் வரைக்கும் நாங்கள் உற்பத்தி செய்வோம். பல்வேறு உதிரி பாகங்கள் உற்பத்தி செய்து தயாரித்து வருகிறோம். அது இப்பொழுது இன்று ஒரு நாள் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது.
இவர் சொன்னது போல, அதாவது இன்று இந்த சிறு குறு தொழிற்சங்கங்கள் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தின் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு நாள் இன்று கோவையில் மட்டும் இந்த சிறு குறு தொழிற்சங்கம் சார்பாக 100-200 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார் வெங்கடேஷ்.